அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவிட பதிவேற்றத்தின் நோக்கம், அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் அப்ராட், அதாவது ஃபாரின் சென்றால் அவர்களுடைய டிஏ பென்ஷனில் கிடைக்காது. எவ்வளோ காலம் அயல்நாட்டில் தங்கியிருக்கிறோமோ அவ்வளோ நாட்களுக்கு அந்த டிஏ கொடுக்க முடியாது என்று ரூல் அமெண்ட்மெண்ட் செய்து விட்டார்கள். அதை பற்றிய வீடியோ தான் இது. இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு விழிப்புணர்வு வீடியோ என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கு என்னவென்றால், வழக்கு எண் one five seven seven four twenty twenty five. இந்த வழக்கு மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? ஒரு விழிப்புணர்வு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு மட்டுமில்லை, அரசு பணியில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அவர்களுடைய விதி வேறு, நம்மளுடைய விதி வேறு, ரெண்டு பேருக்கும் காமனாக பொருந்தும் இந்த வீடியோ. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இப்போது இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, மனுதாரர் கற்றறிந்த வழக்கறிஞர், மனுதாரரின் கணவர் ஓய்வு பெற்ற பெறும் வரை பிரதிவாதி நிறுவனத்தில், இது மதுரை கோயம்புத்தூர் கார்பரேஷன் கேஸு, ஆனால் எல்லாருக்கும் பொருந்தும், பணியாற்றி வந்ததாகவும், பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலமானார் என்றும், மனுதாரர் அவர்களது மகளையும் அவர்களது சட்டப்பூர்வ வாரிசுகளை விட்டு சென்றதாகவும் கூறினார். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான காலகட்டங்களில் மனுதாரர் நோய்வாய்ப்பட்ட மகளுக்கு உதவுவதற்காக லண்டன் தங்கியிருந்தார். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அவங்க ரெண்டு டிஃப்ரெண்ட் பீரியடில் லண்டனில் இருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு ஃபைவ் மந்த்ஸு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஃபோர் மந்த்ஸ், ஒரு நைன் மந்த்ஸ், ஒரு ஒம்பது மாத காலம் அவங்க லண்டனில் இருக்காங்க. இந்த இஷ்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒம்பது மாத காலத்திற்கு அவர்களுக்கு டிஏ மறுக்கப்பட்டு மாதம் ஆறாயிரம் ரூபா பென்ஷனில் கழிச்சுக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். டிஏ உயர்வும் மறுக்கப்பட்டு, அதாவது டிஏ உயர்வு கிடையாது, டிஏ சாரி டிஏ உயர்வு கிடையாது, டிஏ மறுக்கப்பட்டு அடிப்படை பென்ஷன் மட்டும் கொடுப்பாங்க. அந்த அடிப்படை பென்ஷன்லேயே இதை வந்து குறைச்சிக்கிறாங்க இப்போ உள்ள காலகட்டத்தில். அதாவது அந்த நைன் மந்த்ஸுக்கு உள்ள என்ன டிஏவோ அதை வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டு இப்போ கொடுக்குற பென்ஷனில் கழிக்கிறாங்க. அதுதான் இஷ்யூ. அந்த இஷ்யூ சம்மந்தமாக அவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, இந்த ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அதில் சில உண்மைகள் நமக்கு தெரிய வருகிறது. இதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். மனுதாரரின் முக்கிய வாதம் என்னவென்றால், தமிழ்நாடு ஓய்வு ஊதிய விதி பத்தொம்போது எழுபத்தி எட்டு ஐம்பது ஏ மூணின் படி பிரதிவாதிக்கு நம்பியிருப்பதாக கூறப்படுகிறது. இது அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த இடத்துல முக்கியமானதாக தான், அரசு ஊழியர்களுக்கு மட்டும் பொருந்தும். பிரதிவாதி ஒரு நிறுவனமாக இருப்பதால் ஓய்வு ஊதிய விதி பத்தொன்பது எழுபத்தி எட்டா எட்டால் நிர்வகிக்கப்படவில்லை என்று வாதிடப்படுகிறது. பெட்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லை, நாங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு இந்த விதி பொருந்தாது, ஆகையால் அரசு விதியை காமிச்சு எங்களுக்கு டிஏ மறுக்கக்கூடாதுன்னு நம்மளுடைய அந்த மனுதாரருடைய அட்வொகேட் ஆர்கியூ பண்ணுறாரு. அது ஒரு விதத்தில் பார்க்க போனால் அது தவறு. ஏனென்றால் அரசு அந்த ரூல் டூ டபிள்யூன்னு ஒன்று இருக்குது, அதை முன்னெடுக்கவில்லை. அதை முன்னெடுத்தால் அரசு ஊழியர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க பொருந்துமோ அது நமக்கும் பொருந்தும். அது அவர்கள் சரியாக அரசு நடத்தவில்லை. ஆனால் நம்மளுடைய பென்ஷன் மோரார்லஸ் அரசு ஊழியர்களுக்கு இணையாக டூ டபிள்யூ உள்ளது, அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இருந்தாலும் கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஜிஓவே போட்டுட்டோம். G O number four thirty seven, போக்குவரத்து துறை எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நாங்கள் அந்த அரசு விதியின்படி nineteen seventy eight fifty A த்ரீயின் படி நம்மளுடைய பென்ஷன்தாரர்களுக்கான ஓய்வு விதி விதிகள் மாற்றப்பட்டு விட்டது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பென்ஷன் ரூல் சொல்லுவாங்க இல்லையா, தற்போதைய டிஏ எப்படி கொடுக்குறோன்றது டுவெண்ட்டி ஏ தான் சொல்லுது. அந்த டூ டுவெண்ட்டி ஏ விதியை மாற்றி ஒரு அமெண்ட்மெண்ட் டுவெண்ட்டி ஏ த்ரீன்னு ஒன்று இன்சர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன டுவெண்ட்டி ஏ? டுவெண்ட்டி ஏ என்பது நம் டிஏ அரசு ஊழியர்களுக்கு இணையாக பெறக்கூடிய வழிவகை செய்யக்கூடிய வழிவகை செய்யக்கூடிய ரூல். அதில் ஒன்று வந்து நமக்கு டிஏ கொடுக்கும், அரசு ஊழியர்களுக்கு இணையானது. ரெண்டாவது வேலை பார்த்தா டிஏ மறுக்கப்படும், ரெண்டு டிஏ கொடுக்க மாட்டாங்க, அது ரெண்டு. மூன்றாவது இந்த அமெண்ட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் இந்த வீடியோவுடைய முக்கிய கருத்து. இந்த டுவெண்ட்டி ஏ த்ரீ என்ன சொல்லுதுன்னா, அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க ஜிஓ மூலயமா, ஃபோர் தேர்ட்டி செவன் மூலயமா.
அதுக்கான ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எப்பயுமே ஒரு ரூல் அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னா பென்ஷன் ட்ரஸ்ட்டில் அது அவங்க ட்ரஸ்ட் மீட்டிங்கில் வச்சு அப்ரூவ் பண்ணி அதை அரசுக்கு அனுப்பி அரசு ஒரு ஜிஓ போடும். ஜிஓ போட்டால் அது வந்து அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இந்த ஜிஓ போட்டாச்சு. ஆகவே இது சரியான மாதிரி நமக்கும் மற்றவர்களுக்கும் தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே இதன் மூலம் நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பர்பஸ் என்னன்னா, ஓய்வு பெற்ற நாம் தேவையில்லாமல் அவசியம் இருந்தால் அப்ராட் செல்லுங்கள், இல்லாவிட்டால் முடிந்தவரை அப்ராட் செல்வதை தவிர்க்கவும். சில பேருக்கு வந்து இந்த டிஏ தேவையில்லை, நான் இழந்தாலும் பரவாயில்லை, நான் நான் வந்து ஃபாரின் போகிறேன், அங்கே தங்கியிருப்பேன்னு சொன்னால் அது அவங்களோட சொந்த விருப்பம். ஆனால் நம்மளுடைய விதி அந்த அப்ராடில் இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு நிச்சயமாக டிஏ கிடைப்பதற்கான வழிவகை இல்லை. நம்ம ரூல் அரசு ஊழியர்களுக்கு என்ன பொருந்தமோ அதன் பிரகாரம் அமெண்ட்மெண்ட் செய்யப்பட்டு விட்டது. அந்த ஜிஓ தான் ஃபோர் தேர்ட்டி செவன் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்போ டிஏ உயர்வு முந்தைய மாதிரி கம்மி இல்லை. அந்த டிஏ நம்ம பெறக்கூடிய டிஏ வந்து முந்தைய கம்மியாக வாங்கிட்டு இருந்தோம் போன வருஷம் வரைக்கும். எல்லாரும் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி போயிருக்கோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு கணிசமான உயர்வு நாம் உச்சநீதிமன்றம் வரை சென்று பெற்றுவிட்டோம். ஆகையால் அதை கருத்தில் கொண்டு அந்த வெளிநாட்டு பயணத்தை அவசியம் இருக்கும்போது மட்டும் செல்லவும், அந்த பீரியடுக்கான டிஏ தர மறுத்தாலும் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான கோர்ட்டுக்கும் சென்று அதை வழக்கு தொடுக்காதீர்கள். இது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ என்பதை தெரிந்து கொண்டு அனைவரும் அதுக்கு தக்க மாதிரி தக்கவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி கூறி, அனைவரும் அந்த ஓய்வு பெற்றவர்கள் நலன் கருதி நாம் அப்பப்போ நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். நம்மளுடைய சட்ட நடவடிக்கைகள் மற்றும் தேவையான இன்ஃபர்மேஷன். இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவை தான் இதை பதிவிடுறோம் என்பதை கூறிக்கொண்டு அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.